Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டு டைப்பாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அதை நீங்கள் ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மார்னிங்கில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 to ஒரு 5 மினிட்ஸில் பண்ணக்கூடிய இந்த டிஷ்ஷஸ் பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. இரண்டு வகையான டிஷ்ஷுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொரி வந்து சேர்த்துக்கிறேன். அதில் 2 முட்டை உடச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். 2 முட்டை உடச்சிட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறோன்னா, ஒரு பெரிய சைஸில் வெங்காயம் எடுத்துகிட்டு பாதி அளவுக்கு வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்ன சைஸ் கேரட்டை நல்லா துருவி போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்காக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்லில் தான் அப்படியே நம்ம வந்து ஊற்றி எடுக்க போகிறோம். இதுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. இப்போ நீங்கள் காலையிலே வந்து நீங்கள் ஒரு காலை டிஃபனாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாலும் ரொம்ப வந்து அதிகமாக எண்ணெய் இல்லாமல் நம்ம ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயில் கூட இதை நீங்கள் ஒரு ஆம்லெட் மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காலையில் வந்து முட்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைனா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2 முட்டை சேர்த்து இதெல்லாம் அந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு பொரி கூட சேர்த்து நீங்கள் கொடுக்கும்போது நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு இந்த மாதிரி ஒரு பீஸ் செஞ்சு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு ஜூஸ் கொடுத்தீங்கன்னா கூட அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி காலையில் சாப்பிட்டு போவாங்க. இதே இது நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஈவினிங்கில் திடீர்னு பசி எடுக்குது அப்படின்னா நீங்கள் அப்போவும் குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ செஞ்சு கொடுக்கலாம், மார்னிங்கும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அடுத்த ரெசிபியை பார்த்துடலாம். அடுத்த ரெசிபிக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக கடுகு, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் ரெண்டுமே, அதே அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து பொரியட்டும். இப்போ பொடிசு பொடிசாக கட் பண்ண பீன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பாதி சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு விரலில் ஒரு பாதி சைஸ் அளவுக்கு இஞ்சி துருவிட்டு சேர்த்துட்டு ஒரு பெரிய கேரட்டை எடுத்து நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் 2 கேரட் கூட துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது ஒரு பாதி அளவு வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 பெரிய சைஸு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா துருவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கிட்டேன். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம கேரட் எல்லாம் சேர்த்து அடுப்பில் வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த கலவையை சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிட்டு கலந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாய் இல்லைனா ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஒரே ஒரே தடவையில் நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். உங்களுக்கு குட்டி குட்டியாக கட்லெட் சைஸுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து தோசைக்கல்லில் வந்து நீங்கள் ஒரு 6-7 பீஸாக வச்சுட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா இது ஒரே தடவையில் நீங்கள் செஞ்சு எடுத்தாலும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து பெரிய சைஸாக செஞ்சதுனால தான் நான் அந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன சைஸாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரே ஒரே வேலையுமே பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை நீங்கள் செஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் விருப்பம் போல் தான் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அதை வந்து திருப்பி போட்டோம்னா அதோட சேஃப் வந்து உடையுதுங்கிறதுக்காக எடுத்து தோசைக்கல்லில் நான் கட் பண்ணி மாற்றி வேக வைக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இதுக்குமே நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்கலை. எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இதை நீங்கள் ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக் மாதிரியும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா நீங்கள் மார்னிங்கில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு நீங்கள் சட்னி சாப்பிட்டுக்கலாம், இல்லை சாஸ் பிடிக்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக கட் பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், அவ்வளோதான். இது சாப்பிட வேண்டியதான். 2 டிஷ்ஷுமே நிச்சயமாக உங்களுக்கு ஈஸியாக பண்ணக்கூடிய டிஷ் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் பண்ண போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.